ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் வாங்க. ஆளுங்க அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மன நிம்மதிக்கு மகத்தான வழிபாடு. மனசுக்கு நிறைய பேர் நிம்மதி இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த நிம்மதியை வர வைக்கிறதுக்கு உண்டான பூஜையும் வழிபாடு முறையும் பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் பதிவுகளில் சொல்லியிருக்கலாம், அது என்னங்கிறது என்ன எனக்கு தெரியாது. என்னுடைய பதிவில் நான் சொல்கிறத வாங்க, சிறப்பாக பண்ணி பாருங்கள். இது என்னுடைய அனுபவம். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் படிப்படியாக நடக்கும், மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். வாங்க பதிவு பார்க்கலாம். வெயிலோட அருமை நிழலில் இருக்கும்போது தெரியும், நிழலோட அருமை வெயிலில் இருக்கும்போது தான் தெரியும். அதுபோல் பணம் பொருள் பற்றிய அல்லும் பகலும் சிந்திக்கணவுக்கு மன நிம்மதியை தொலைச்ச பிறகு தான் அதோட அருமை புரியும். என்னதான் வீட்டில் செல்வம் கொட்டி இருந்தாலும் நிம்மதி இருந்தாலும் அதை சந்தோஷமாக அனுபவிக்க முடியாது. அந்த மன நிம்மதியை மீட்டு தரும் பூஜை தான் பகவதி சேவை. கேரள நம்பூதிரிகள் செய்யும் சக்தி வாய்ந்த பூஜை இது. மன நிம்மதிக்கு மகத்தான வழிபாடு. பூஜை முறையை பார்க்கலாம் வாங்க. பகவதி என்ற சொல்லுக்கு இறைவியான துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி மூணும் ஒரு பேரும் சேர்ந்த ரூபம் தான் இந்த பகவதி. இதற்கு வந்து தானுமாலையர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க மூணு பேரோடு சேர்ந்த அவதாரம் தான் தானுமாலையன். தானுமாலையனோட மனைவி தான் பகவதி அப்படிங்கிறது தான் புராண கூத்து, புராண கதைகள். வாங்க பார்க்கலாம். இந்த பூஜை செய்வதற்கு முன்னாடி அந்த இடத்துல அலங்காரமாகவும் வட்டமாகவும் மலர் பூவால் கோலம் போடணும். கோலம் போட்டு இந்த அத் அத்தப்பூ கோலம் போடுவாங்க கேரளாக்காரங்க, அந்த மாதிரி கோலம் போட்டு அதில் வந்து என்னன்னாக்கா ஒரு சிறிய மேஜையில் மஞ்சள் நிற புடவையை பூ பூ போல் செஞ்சு அது நடுவில் தலைவாழை இலை போட்டு அதில் அரிசியை பரப்பி அரிசி நடுவில் போன பதிவில் சொன்ன மாதிரி கலசத்தை வச்சு நவதானியங்களை அதில் நிரப்பி எட்டு வகை பழங்களை வச்சு வாழை இலை பக்கத்தில் அந்த கலசத்தை வச்சு அது பக்கத்தில் இதெல்லாம் வைக்கணும். எட்டு வகை பழங்களை பகவதி படம் ஒன்று சுத்தமாக தொடச்சி எடுத்து ரெடி பண்ணிக்க. இப்போ அது ஃபோட்டோ எதனா இருந்ததுனாக்கா அது மேலே ஒம்பது சந்தன பொட்டுகளை ஆர்ச்சி மாதிரி வச்சு அது மலர் மாலை அதுக்கு அணிவிக்கணும். அணிவிச்சு மல்லிகை, இருவாச்சி இதெல்லாம் வைக்கணும். மூன்று விதமான வாச மலர்களை வச்சு படையலுக்காக வடை, பாயசம், புளி சாதம் இதெல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். கலசத்துக்கு எதிரில் போட்டிருக்கேன் வண்ண கோலத்தில் அழகிய பூவெல்லாம் வச்சு இரு பக்கத்துலேயும் குத்து விளக்கு ஏற்றணும். நடுவில் பெரிய திரி நூல் போட்டு நெய் விட்டு பகவதி தீபம் அல்லது காமாட்சி விளக்கு ஏற்றி வைக்கணும். ஒரு மணப்பகல பலகையை எடுத்து அதில் வடக்கு முகமாக உட்காந்து தலையில் மல்லிகைப்பூ மலரை வச்சுக்கிட்டு அன்னைக்கு நாலு திதி நட்சத்திரம் இதெல்லாம் பஞ்சாங்கத்தை வச்சு பார்த்துக்கிட்டு சொல்லுங்கள். சொல்லிக்கிட்டு முதல்ல ரெண்டு தேங்காயை எடுத்து வச்சுக்கிட்டு குலதெய்வத்தை வணங்கி இந்த பூஜையை நம்ம செய்ய போகிறோம். கலசத்தின் பீடத்தில் எதிரில் வந்து உட்காந்துக்கணும். ஓம் ஞான குருவே நம, ஓம் சக்தியே நம, ஓம் சதாசிவாய நம, ஓம் ஸ்ரீ கந்த குருவே நம, ஓம் யோக குருவே நம அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி பண்ணிக்கிட்டு நமஸ்காரம் செஞ்சுட்டு பெரியவருங்க யாரையாவது ஒருத்தர் மனசுகளை குருவாக நினச்சாலும், சித்தர்களை யாராவது ஒருத்தர் குருவாக நினச்சிக்கலாம். கணபதி பூஜை பண்ணணும். வெத்தலை பாக்கு பழம் வச்ச தட்டில் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வைக்கணும். பிடிச்சி வச்சு கையில் மஞ்சள் அரிசி அருகம்புல் இதையும் வச்சுக்கிட்டு கணபதியை மனசில் தியானம் பண்ணிவிட்டு முக்தா கௌரம் மத கஜமுகம் சந்திரசூடாம் திரிநேத்திரம் ஹஸ்தௌ ஹிர்ஜய ததமத விந்தாகுசௌ ரத்னகும்பம் அங்குஸ்தயா சரசிஜ ஜாருசே தாஜ் தாஜாலம்பிபானே தீப்ரோனௌ விகிநிதகரம் ரத்னமௌலிம் பஜாமி. இதுதான் அது விநாயகருக்கு உண்டான மந்திரம். மறுபடியும் சொல்கிறாங்க. முக்தா கௌர மத கஜமகம் சந்திரசூடாம் திரிநேத்திரம் ஹஸ்தௌ ஹிர்ஜை ததமர விந்தாகுசௌ ரத்னகும்பம் அங்குஸ்தயா சரஜிசாருசேஸ்தஜாலம்பிபானே தீப்யோ நௌ விகின் வினிஹிதகரம் ரத்னமௌலிம் பஜாமி. இதுதான் சொல்லிட்டு சக்தி வாய்ந்த இந்த பகவதி சேவை பூஜை நம்ம பண்ணுறோம். கணேச தியானம் முடித்த பிறகு இதை வந்து மூணு முறை சொல்லணும். மூணு முறை சொல்லி பிள்ளையார் மேலே இந்த அச்சதையை தூவணும். தூவிட்டு விநாயகருக்கு குங்குமம் விபூதிலாம் அவருக்கும் வச்சுட்டு நம்மளும் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு கற்பூர ஆரதி காமிச்சிட்டு இதெல்லாம் செய்யணும். செஞ்சுட்டு அடுத்ததாக தீபங்களுக்கு உண்டான பூஜை. ஓம் சர்வமங்கள ரூபினே எங்கும் ஒளியை தருபவளே லட்சுமி உருவாய் சக்தி நீயே பகவதி சேவை பயனுற உன்னை ஒளிதர அழைத்திட்டோம் உன்னுள் இருக்கும் சக்தி இதனை என் முன் தந்து அருளிடுவாய். இது வந்து சொல்லணும். தீபாரதனை நல்லா காமிச்ச பிறகு சொல்லிவிட்டு மூணு முறை சொல்லணும். இதுக்கு சொல்லிவிட்டு மூ மூணு முறை விளக்குக்கு அச்சதை போடணும். பூவால் விளக்கு அணையாத அளவு போட்டுக்கோங்க. பிறகு ஓம் ஆதித்யாய நம, ஓம் சோமாய நம, ஓம் அங்காரகாய நம, ஓம் புதாய நம, ஓம் குருவே நம, ஓம் சுக்ராய நம, ஓம் சனிச்சாய நம, ஓம் ராகவே நம, ஓம் கேதவே நம. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அந்த கலச மடலில் துணையில் வச்சுருக்க நவதானியங்களை மலர்களால் பூஜை செய்யணும். செஞ்சுட்டு இந்த ஒம்பது ந நவகிரகங்களுக்கு உண்டான தானியங்கள் தான் அந்த நவதானியங்கள். அதுக்கு வந்து நான் நவகிரகங்களை அந்த தானியங்களை நினச்சிக்கிட்டு அந்த அந்த நவ நவதானியங்களுக்கு பூவால் அச்சதை போடுங்க. போட்டு என்னக்கா சுற்றிலும் பால் பழம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் நைவேத்தியம் வச்சு கற்பூரம் காட்டணும். கற்பூரம் காட்டிட்டு அடுத்து கலசத்துக்கு போகணும். கலச பூஜைக்கு போகணும். கலச பூஜைக்கு போய் அக்கா ஓம் சக்தியே சம் சக்தியே நம, ஓம் கிரும் கிருஷ்ணாய நம, ஓம் ஷாம் சாந்தியே நம, ஓம் லம் லஜ்ஜாய நம, ஓம் சாம் சாந்தியே நம, ஓம் ஸ்ரம் சரத்யே நம, ஓம் காம் காந்தியே நம, ஓம் லம் லக்ஷ்மியே நம, ஓம் துரும் துருதி தேவியே நம, ஓம் தம் தயாய நம, ஓம் தும் துஷ்யே நம, ஓம் பும் புட்சி தேவியே நம, ஓம் அம் மாத்ருப்யோ நம, ஓம் நமோ பகவதி தேவியே நம, ஓம் ஜம் ஜயாய நம, ஓம் ஐம் ஐஸ்வர்யாய நம. இதுதான் வந்து அந்த அர்ச்சனைக்கு உண்டான ஸ்லோகம். இதை சொல்லி முடிச்சுட்டு பகவதி தேவிக்கு உண்டான பீட பூஜை செய்யணும் செய்யணும் செஞ்சுட்டு அந்த படையெல்லாம் எடுத்து தூபதீபம் காட்டிய பிறகு, அதாவது ஸ்ரீ சூக்தம், துர்கா சூக்தம், லட்சுமி லட்சுமி அஷ்டகம், பகவதி துதி ஏதாவது ஒன்று வீட்டில் இருந்தால் பாட்டு எதனா போட்டு கலச மேடையை சுற்றி வாங்க. வந்துட்டு கைகளில் பூ வச்சுக்கிட்டு மூணு முறை சுற்றி தரையில் கீழே விழுந்து வணங்கிட்டு இந்த தியானத்தை சொல்லுங்கள். ஓம் தியேயம் இத்யாயம் கமலபீட சுக கலபடிதம் குணவதிம் சியாமாதேவிம் நியஸ்தைகாங்கிரீம் சரோஜே சசிகலதராம் வல்லகிம் வாதயந்திரம் கல்கார சக்திமாலாம் நிசமித விலசம் பாலமுகிங் ரக்தவஸ்திரே பகவதிம் சங்கமுத்ராம் மதுரதேவதாம் சித்ரூபம் வாசிகாம். இதை சொல்லிட்டு தமிழில் அடுத்து சொல்லக்கூடியது, ஓம் மாதங்கி ரூபிணியை போற்றி, ஓம் தாமரை வேடத்தில் இருப்பவளை போற்றி, ஓம் குணாநிதியை போற்றி, ஓம் அன்பானவளை போற்றி, ஓம் கலைகளை கொண்டவளை போற்றி, ஓம் சக்திகள் பெரியவளை போற்றி, ஓம் ஜனவசீகரம் செய்பவளை போற்றி, ஓம் செயல்களில் வெல்பவளை போற்றி. இது சொல்லணும். சொல்லிட்டு எட்டு பூவை எடுத்து அதை சேர்த்து அர்ப்பண அதை அர்ப்பணித்து கற்பூர ஆரத்தி காட்டணும். பிறகு நாயகி நான்முகி நாராயணி கைநெலி பஞ்சக நாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சுவாயகி மாலினி வராகி சூலினி பகவதி தேவியே ஆயினியாக்தி உடையால் சரணம் அரண் எமக்கே ஓம் சக்தி ஜெயசக்தி பகவதி தேவி பராசக்தி. இதை சொல்லி முடிச்சுட்டு வீட்டில் வந்துக்கிற சொந்தக்காரங்க பெண்கள் எல்லாருக்கும் தாம்பூலம் இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் கொடுத்து உபசரித்து அவங்களுக்கு வயிறு ந நிறவுற அளவுக்கு சாப்பாடு போட்டு அனுப்பிவிடுங்க. இந்த பகவதி அருளால் மன நிம்மதி கிடைக்கும்.
எதுக்கு எடுத்தாலும் எல்லாரும் என்னன்னாக்கா இதை பயந்துக்கிட்டு மனசுக்குள்ளே வீணாக தேவையில்லாத விஷயங்கள்லாம் பயந்துக்கிட்டு மனசுக்குள்ளே அவஸ்தைப்பட்டு உண்டாக்கிட்டே இருப்பாங்க. அவஸ்தை மனசு ரொம்ப மன கஷ்டத்தை தனக்கு தானே உண்டாக்கிவாங்க. இதுபோல் வீண் பயம் இதெல்லாம் நீங்கிறதுக்காண்டி வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர், இல்லைன்னா சனிக்கிழமை இல்லை அமாவாசை அன்னைக்கு இந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லுங்கள். உங்களுக்கு வீண் பயம் போகும். ஓம் I'm cream ஸ்ரீம் ஹனுமதே ராமதூதாய லங்கா வித்வம்சனாய அஞ்சனா கர்ப்ப சம்போதாய சாகினி டாகினி வித்வம்சனாய கி கிலகில பூபுகாரிணி விபீஷணாய ஹனுமத் தேவாய ஓம் I'm cream gram groom but சுபக. இதுதான் அந்த ஸ்லோகம். இது சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மனசுக்குள்ளே இருக்கிற வீண் கவலைகள், பயம் இதெல்லாம் போகும். இது தமிழ்லேயும் சொல்லலாம். லங்கைபுரம் சென்ற வீரா, இலக்கை நோக்கி அடைந்து வென்றவனே, அஞ்சனை மகனாய் உதித்து நெஞ்சினில் இடம் பெற்றவனே, அனுமன் இன்னும் வல்லவனே, தினமும் தைரியம் ஊற்றிடுவாய். இதை சொல்லணும். இதை சொல்லிட்டு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு நிம்மதி கிடைக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். நன்றி, வணக்கம்.